அகழ் போர். ஷவ்வால் மாதம் ஹிஜ்ரி ஐந்தில் அகழ் போர் நிகழ்ந்தது. இந்த போர் ஒரு மாத காலம் நீடித்தது. குறைஷிகளையும் மற்ற அரபு குடி மக்களையும் திரட்டி முழு பலத்தோடு மதினாவை தாக்கும் முயற்சியில் யூதர்கள் ஈடுபட்டார்கள். ஆனால் அவர்கள் படைகளை திரட்டுவதில் மட்டுமே வெற்றி பெற்றனர். Islam த்தையும் முஸ்லிம்களையும் ஒட்டுமொத்தமாக அழித்திடும் அளவுக்கு ஒரு பெரும் படை திரட்டப்பட்டது. யூதர்களான சலாம் இப்னு அபுல் ஹாகைக் அன் நத்ரி, ஹுவாய் இப்னு அக்தாப் அன் நத்ரி, கினானா இப்னு அபுல் ஹுகைக் அன் நத்ரி, பனு அன் நதீர், பனு அல் வாயேல் இவர்களில் பலர் இறைத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிராக ஒன்றுபட்டு மக்கா குறைஷிகளிடம் சென்று தங்களோடு சேர்ந்து இறைத்தூதர் அவர்களை தாக்கி முஸ்லிம்களை அழித்துவிட அழைப்பு விடுத்தனர். அதன் காரணமாக பன்னிரண்டாயிரம் வீரர்களோடும் இரண்டாயிரத்து ஐநூறு ஒட்டகங்களோடும் மதினாவை நோக்கி ஒரு பெரும் படை புறப்பட்டது. அவர்கள் ரூமா ஆற்று படுகைகளில் முகாமிட்டனர். பனு கினானா மற்றும் திஹாமாவின் மக்களும் உட்பட மொத்தம் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோர் அல் ஜுரூஃப் மற்றும் ஜுகாபாவுக்கு இடையே முகாமில் இருந்தனர். நஜிதிலிருந்து கசுபான் கூட்டத்தாரும் வந்து தானாப் நக்மாவில் உஹதின் திசையை நோக்கி நிலை கொண்டிருந்தனர். உண்மையிலேயே படையெடுத்தவர்கள் யூதர்கள்தான். அவர்களால் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டோரை திரட்ட முடிந்தது. யூதர்கள் தம் முழு அணியோடும் வந்திருந்ததால் அக்கூட்டணியின் பலம் இருபத்தி நான்காயிரம் வீரர்களாக உயர்ந்தது. பெரும் அணியை திரட்டி மதினாவுக்கு வெளியே நிறுத்திவிட்டு யூத தலைவர்கள் மதினாவின் யூதர்களிடம் வந்து தம் கூட்டணியில் இணையும்படி கேட்டுக்கொண்டார்கள். எனவே இத்தகைய பெரும் படையுடன் நேருக்கு நேர் மோதுவது இயலுமானதொரு காரியமல்ல என்பதை புரிந்து கொண்ட இறைத்தூதர் அவர்கள் பாதுகாப்பாக இருந்து கொண்டு எதிரிகளை எதிர்ப்பது என்று முடிவெடுத்து மதீனா நகரை சுற்றிலும் அகழ்வெட்ட துவங்கினார்கள். இப்பொழுது முழு மதீனாவுமே மதீனாவை சுற்றிலும் அகழ் தோண்டும் பணியில் ஈடுபட்டிருந்தது. அப்பொழுது களைப்பு தீர முஸ்லிம்கள் கீழ்கண்ட பாடலை பாடிக்கொண்டே குழியை வெட்டி கொண்டிருந்தார்கள். யா அல்லாஹ், நீ இல்லை என்றால் நாங்கள் நேர்வழி பெற்றிருக்க மாட்டோம், நாங்கள் ஜகாத் கொடுத்திருக்க மாட்டோம், தொழுதிருக்க மாட்டோம். எனவே எங்களுக்கு நிம்மதி இறக்கி அருள்வாயாக. நாங்கள் போரை சந்தித்தால் எங்களுடைய பாதத்தை உறுதிப்படுத்துவாயாக. முன் உண்டான எதிரிகள் எங்களை மிகைத்து விட்டார்கள். அவர்கள் குழப்பத்தை நாடினால் எங்களுக்காக தடுத்து விடு. நாங்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் Islam த்தின் மீது நிரந்தரமாக இருப்போம் என பைஅத் உறுதிமொழி செய்தோம். அதற்கு நபி அவர்கள் துஆ செய்தவர்களாக பதிலளித்தார்கள். யா அல்லாஹ், நன்மை என்பது மறு உலக நன்மைதான். எனவே யா அல்லாஹ், அன்சாரிகளுக்கும் முஹாஜிர்களுக்கும் பர்க்கத் செய்வாயாக. அகழ் தோண்டுவதற்கான இடங்களை இறைத்தூதர் அவர்கள்தான் நிர்ணயம் செய்தார்கள். பத்து பத்து பேர் கொண்ட குழுக்கள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு குழுவும் பத்து கஜ நீள அகலமுள்ள குழியை தோண்ட பணிக்கப்பட்டார்கள். அவ்வாறு அமைக்கப்பட்டதொரு குழுவிற்கு உமர் அவர்கள் தலைமை ஏற்றார்கள். பின்னாளில் இந்த இடத்திற்கே அருகே ஒரு பள்ளி கட்டப்பட்டு அதனை மக்கள் உமர் பள்ளிவாசல் என்றே அழைத்து வந்தார்கள். முஸ்லிம்களால் வெட்டப்பட்ட இந்த குழியை குறைஷிகளும் அவர்களது கூட்டு படைகளும் வந்து பார்த்துவிட்டு மலைத்து போய் நின்றனர். ஏனெனில் அரபு பிரதேசத்தில் இத்தகைய போர் முறை கொண்ட வழிமுறைகள் புதியனவாக இருந்தமையால் அந்த குழிக்கும் அப்பால் தான் அவர்கள் தங்களது படையினருடன் நிற்க முடிந்ததை தவிர மதினாவின் எல்லைக்குள் நுழைய முடியாதிருந்தது. இன்னும் இந்த குழிகளையும் கூட பல பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொரு பிரிவிற்கும் தனித்தனி பாதுகாப்பு வளையத்தையும் அமைத்து பாதுகாவலர்களையும் நியமித்திருந்தார்கள். இவ்வாறு அமைக்கப்பட்டதொரு பாதுகாப்பு வளையம் உமர் அவர்களின் தலைமையின் கட்டுப்பாட்டிற்குள் இருந்தது. ஒரு நாள் இந்த பாதுகாப்பு வளையத்தை தகர்த்தெறிந்துவிட்டு முஸ்லிம்களை அழித்தொழிப்பதற்காக குறைஷிகள் முயற்சி செய்தனர். உமர் அவர்கள் சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களது தலைமையில் அமைக்கப்பட்ட படையை அனுப்பி வைத்ததோடு குறைஷிகளுக்கு அந்த படை மூலம் கடுமையான சேதத்தை ஏற்படுத்தினார்கள். இதில் குறைஷிகள் பலர் கொல்லப்பட்டனர். ஒரு சமயம் குறைஷிகளுடன் கடுமையான போர் நடந்து கொண்டிருந்தது. இதன் காரணமாக உமர் அவர்களால் மதிய வேளை தொழுகையான லுகர் தொழுகையை அதன் குறித்த நேரத்தில் தொழ முடியாமல் போய்விட்டது. குறைஷிகளை விரட்டி அடித்துவிட்டு இறை தூதர் அவர்களிடம் வந்த உமர் அவர்கள் குறைஷிகளுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக குறித்த நேரத்தின் பொழுது தொழுக வேண்டிய தொழுகை தவறிவிட்டது, நேரமும் கடந்து விட்டது என்று வருத்தப்பட்டு கூறினார்கள். இறை தூதர் அவர்களோ, உமரே, நானும் உங்களது நிலைமையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன், உங்களைப் போலவே நானும் இன்னும் தொழவில்லை என்று கூறி இறை தூதர் அவர்கள் இமாமாக முன்னின்று உமர் அவர்கள் தனது லுகர் தொழுகையை நிறைவேற்றினார்கள். இந்த அகழ் போரின் முற்றுகை ஒரு மாதத்திற்கு மேலாக நீடித்தது. இதன் காரணமாக முஸ்லிம்கள் மிக பெரும் சங்கடங்களை எதிர்கொள்ள நேர்ந்தது. உணவு கையிருப்பும் குறைந்து கொண்டே வந்தது. மற்ற அத்தியாவசிய பொருட்களின் இருப்பும் கூட பிரச்சினைக்குள்ளாகி வந்து கொண்டிருந்தது. ஆனால் முஸ்லிம்கள் எந்தவித நம்பிக்கையினத்திற்கும் ஆளாகாமல் இறைவன் மீதே முழு நம்பிக்கை வைத்திருந்தார்கள். இறைவன் முஸ்லிம்களுக்கு நிம்மதியையும் நிவாரணத்தையும் வழங்கினான். எதிரிகளினுடைய முகாமில் பலவித கருத்து முரண்பாடுகள் ஏற்பட துவங்கின. அவர்களது அத்தியாவசிய தேவைகளும் கூட குறைந்து கொண்டே வந்தன. இவற்றிற்கு மேலாக பலமான புயல் காற்று வீச துவங்கியதும் அவர்களது மன உறுதியை இழக்கச் செய்வதற்கு காரணமாக அமைந்தது. முஸ்லிம்கள் தங்களது வீடுகளில் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருந்த அதே வேளையில் குறைஷிகளும் அவர்களது தோழர்களும் புயற்காற்றினால் அலைக்கழிக்கப்பட்டார்கள். இறுதியாக அபு சுஃபியான் தனது படையிடம் முகாம்களை காலி செய்ய உத்தரவிட்டதுடன் வாபஸ் பெற்றுக்கொண்டு மக்காவுக்கு திரும்பிவிட்டார்கள். அவர்களது கூட்டுப்படைகளும் கூட இடத்தை காலி செய்து விட்டார்கள். இறைவனின் மாபெரும் கருணை மற்றும் இறை தூதர் அவர்களின் தெளிந்த வழிகாட்டுதல்களின் மூலமாக முஸ்லிம்கள் மிக பெரும் வெற்றியை பெற்றார்கள்.